ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு முன்னாடி எப்படி இருந்தார், அரசியலுக்கு பிறகு எப்படி இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். அதில் ஒரு மிகப்பெரிய பாடமும் நம்ம எல்லோருக்குமே ஒளிஞ்சிருக்குது. ஸோ உதாரணத்திற்கு வந்து சிங்கப்பூர், மலேசியா அந்த டூர் போகும்போது ஒரு நிகழ்ச்சியில் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? ஏன்னா லண்டன்லேருந்து, மேபி லண்டனில் அந்த ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ லண்டன்லேருந்து நான் சென்னை வரும்போது அங்கங்கே டிராஃபிக் கட் பண்ணி அவ்வளோ டிராஃபிக் பிளாக் பண்ணி ரொம்ப தொல்லையாயிடுச்சு அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்ததை பற்றி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த நேரத்து பேட்டி அது. ஸோ அப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து யாருமே அந்த இடத்துல இருக்கும்போது தான் அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் என்னை வந்து நீங்கள் லண்டனில் ஈஸியாக சந்திக்கிறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் சந்திக்க முடியாது. அதுக்கு 1000 காரணம் இருக்கும். ஸோ நடிகராக இருக்கிற என்னை சந்திக்கிறதுலே இவ்வளோ பிரச்சனைனா உங்கள் அரசியல் தலைவர்னால் எவ்வளோ விஷயம் இருக்கும். ஸோ அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி ரோடு பிளாக் பண்ணணும் அப்படின்னா அந்த மேலதிகாரிக்கிட்ட நல்ல பேர் வாங்கிறதுக்காக முன்கூட்டியே வந்து கூட இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வெளியிலேருந்து பார்த்து நம்ம எதையும் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதேமாதிரி பேட்டிகள்லையும் பார்த்திங்கன்னா கலைஞர் அவர்கள் மேலெல்லாம் ரொம்ப மரியாதையோடு தான் பேசுவார். கலைஞர், எம்ஜிஆர் எல்லாரையும் பற்றியும் அவருடைய படங்களில் தான் அரசியல் இருக்குமே தவிர நிஜத்தில் வந்து அவர் எந்த அரசியல்வாதியும் எதிர்த்து பேசினதே கிடையாது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அவர் பேசுகிறத கேட்கும் பொழுது. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அது அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. ஸோ ஜெயலலிதா வந்து அம்மா அப்படின்னு ஒரு பேட்டி கேட்குறவங்க கேட்டோன்னா என்ன அம்மா அப்படின்னு பயங்கர டென்ஷன் ஆனார். அதேமாதிரி கலைஞரையும் வந்து பயங்கரமாக விமர்சித்து இருந்தார். ஸோ இப்போ என்னென்னா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே பாசிட்டிவாக தெரிந்த அவருக்கு அரசியலுக்கு வந்த பிறகு எல்லாருமே நெகட்டிவாக தெரிய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி எல்லோரும் நெகட்டிவாக தெரியும் பொழுது அது அவர்களை பற்றி இன்னொருத்தர் பேசினாலே நமக்கு பலவிதமான நெகட்டிவ் எண்ணம் வர ஆரம்பிக்கும். அது உண்மையில் நமக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி. ஸோ விஜயகாந்த் அவர்கள் உடல் ரொம்ப மோசமாகி கடைசியில் உயிரையே குடித்ததுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு பாலச்சந்தர் படத்தில் வந்து கல்லை பக்கத்தில் வச்சு பார்த்தா உலகத்தையே அது மறைக்கும். எட்டை வச்சு பார்த்தோன்னா பிரச்சனை சின்னதாக தெரியும். கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு பார்த்தா அந்த கல்லுன்றது பிரச்சனையோடு ஒப்பிடுவார், பெருசாக பூதாகரமாக தான் தெரியும். எட்டை வச்சு பார்த்தா சின்னதாக தான் இருக்கும், தூக்கி போட்டால் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இங்கே இது வந்து கலியுகம், எல்லாருக்குள்ளேயுமே குறைகள் இருக்கும். குறைகள் இல்லாத மனிதர்கள் கலியுகத்தில் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த குறையுள்ள மனிதனை குறையுள்ளவனாகவே பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அதனால் நம்ம நிம்மதி தான் போகுது. நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற குறை பத்தாதுன்னு மற்றவர்கள் குறையை பார்க்குற ஒரு குறை வேறு நமக்கு அதிகமாகிடுச்சு. ஆனால் அந்த குறையே நீங்கள் பார்க்கல அப்படின்னா எல்லோரும் உங்களுக்கு நல்லவங்களா தெரிவாங்க. அது எப்படி பார்க்காம இருக்கிறது? இல்லை, அரசியலுக்கு வர வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கு யாருடைய குறையும் தெரியல தானே. அதே மாதிரி நம்ம கூட ஒருத்தருடைய குறைகள் எப்போ தெரியும் அப்படின்னா அவர்களோட நெருங்கி பழகும்போது, மனம் விட்டு பழகும்போது தெரியும். அதனால தான் கடவுள் சொல்கிறாரு, எல்லார்கிட்ட இருந்தும் விலகி இருங்க, அன்பாக இருங்க, ஆனால் விலகி இருங்க, ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இருங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ மற்றவர்களுடைய அந்த நல்ல குணமும் இருக்கும் இல்லையா? ஒரு நல்ல குணமாவது இருக்கும் கண்டிப்பாக. ஸோ 1000 கெட்ட குணம் இருந்தாலும் அந்த ஒரு நல்ல குணம் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் பாருங்கள். ஏன்னா அவங்கள பார்க்கும்போது அந்த நல்ல குணம் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதானே ஞாபகம் வரும். ஸோ அப்போ யாரை பார்த்தாலும் உங்களுக்கு அவங்களுடைய நல்ல குணம் மட்டுமே ஞாபகம் வருதுன்னா அது உங்கள் மனதுக்கு எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு மேஜிக் பண்ணும் தெரியுமா? எப்படி இந்த நெகட்டிவான விஷயம் வரும்போது அது மனதை உடலை பயங்கரமாக பாதிக்குதோ, அதே மாதிரி பாசிட்டிவான விஷயம் மட்டுமே பார்க்கும்போது அதனால் வரக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்கள் மாதிரி உங்கள் மனதை மற்றும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்கிற ஒரு உணவு அல்லது டானிக், சத்தான டானிக் உலகத்திலே எதுவுமே கிடையாது அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ நம்ம குடும்பத்தில் இருந்தாலும், ஆஃபீஸில் இருந்தாலும், ட்ராவலில், பஸ்ஸில், இங்கெல்லாம் சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் புத்தியினால் இங்கேருந்து நீங்கள் விலகி தனியாகவே இருப்பதாக உணரணும். அது எப்படி போகிறது, எங்கே போகிறது அப்படின்னா, ஏன்னா உங்கள் மனம் எங்கே இருக்குதோ அங்கே தான் நீங்கள் இருப்பீங்க இல்லையா? ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதை நினச்சிங்கன்னா உங்கள் புத்தி வீட்டில் தான் இருக்குது. அதற்கேற்ப தான் உங்கள் மனம் உடல் எல்லாமே ரியாக்ட் பண்ணும். அந்த மாதிரி கடவுள் சொல்கிறாரு, இது கலியுகம், துக்கம் நிரம்பிய உலகம். இங்கே உன்னுடைய புத்தியை ஈடுபடுத்தாத, மாறாக இந்த உலகத்தை கடந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் கடந்த தூரத்தில் இருக்கக்கூடிய செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் சிவபெருமான் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். அவரை தான் அல்லா பரமபிதான்னு சொல்கிறோம். அவர் இருக்கிற இடம் தான் பரந்தாமம், பரலோகம்னு சொல்கிறோம். ஸோ செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிற இறைவனை நீங்களும் நட்சத்திரமாக வந்து பக்கத்தில் அங்கேயே இருங்க, பாருங்க, அவரை நினச்சிக்கிட்டே இருங்க. அவரை நினைக்கிறீங்கனாலே நீங்கள் அங்கே வந்துடுறீங்கன்னு அர்த்தம். ஸோ எப்படி நட்சத்திரமாகி வர்றதுன்னா, இறைவன் சொல்கிறார், நீங்கள் உண்மையிலே அழியக்கூடிய உடம்பு கிடையாது, இதை இயக்கக்கூடிய ஆத்மா, அதாவது உயிர். அது பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்ற உணர்வு இருக்கட்டும். அந்த ஆத்மா முதன் முதலாக இந்த பூமிக்கு வரும்போது யாருடைய குறையும் பார்க்காது. ஏன்னா அது ஆத்மாவைத்தான் பார்க்கும், உடலை பார்க்காது. ஆத்மாவுக்கு சக்தியும் இருந்தது. ஸோ உடலை பார்க்கும்போது தான் வெளி உலக கவர்ச்சியில் மயங்கரம், அப்புறம் குறைகள் பார்க்குறது எல்லாமே வந்துடுது. சொர்க்கத்தில் ஆத்மாவில் மட்டுமே கவனம் இருக்கும். மெயினாக தன்னோட நான் ஆத்மா ஒளியாக இருக்கிறேன் இந்த நினைவிலே இருப்பாங்க. தன்னில் தான் அவர்களுடைய கவனம் இருக்கும். ஸோ அதனால் சதா ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம். ஸோ 2500 வருஷம் கழிச்சு ஆத்மான்றதை மறந்து உடம்புன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளி உலக கவர்ச்சியில் சிக்க ஆரம்பிக்குது புத்தி. அப்போ ஆனந்தம் குறையுது, அதுக்கு பதிலாக துக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிடுச்சு. கலியுகத்தின் இறுதியில் துக்கம்தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் கூட துக்கமே இல்லாமல் சுகமாக இருக்கணும்னா இங்கே இருக்கிற எதையும் பார்க்காமல் உங்களை ஆத்மானு வந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்க. ஏன்னா உலகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் இறைவன் வரார். உலகம் அழியும் போது உடலை விட்டு ஆத்மா அங்கே போகணும்னா அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடத்தையே நினைக்க நினைக்க தான் சரீரம் விடும்போது டக்குன்னு அங்கே போகும். அதை நினைக்க நினைக்க ஆனந்தமாகவும் இருக்கும். அடுத்தது முத முதல்ல இந்த பூமிக்கு வரும்போது கலியுகம் அழிந்து மீண்டும் சத்தியுக சொர்க்கமாக மாறும். அங்கே வரும்போது முழுக்க முழுக்க சுகமாகவே இருக்கும். ஸோ அங்கே மனிதர்கள் எவ்வளோ அற்புதமானவர்களாக இருப்பாங்கன்றதை மனதில் நினைக்க நினைக்க ஆனந்தம் இருக்கும். கலியுகத்தில் எதை நினைத்தாலும் உங்களுக்கு துக்கம்தான் வரும். ஸோ சொல்லுவாங்க, விஜயகாந்த் அவர்கள் வந்து எதையுமே மைண்டில் வச்சுக்க மாட்டார். அப்படியே லேசாக, அதாவது நடிக்கும்போது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படியே லேசாக இருப்பார். இன்னும் கேட்டால் அவருடைய சம்பளம் கூட அவருக்கு தெரியாது. ஸோ ஏதோ இன்கம் டேக்ஸ் அந்த பிரச்சனை வரும்போது கூட அவரை கேட்குறாங்களா எவ்வளோ சம்பளம், எனக்கு தெரியாது அப்படின்ட்டு அவருடைய ஃப்ரெண்டு லியாக்கத் அலிகான் அவருக்கு தான் தெரியும் அப்படின்னாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு மனதை லேசாக வச்சுக்கிறவங்க தான் புத்திசாலி. ஸோ அது மாதிரி இருந்தால் நம்மளை ஏமாற்றிட்டா என்ன பண்ணுறது? இல்லை, உங்கள் மனம் லேசாகவே இருந்தால் ஏமாத்துறவங்க உங்கள் பக்கத்தில் வரமாட்டாங்க.
மனம் எப்போ பிறருடைய நெகட்டிவை பார்க்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் நெகட்டிவானவர்கள் நம்ம தொடர்பில் வந்து நம்ம வாழ்க்கையை ஒரு வழி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ நம்ம 100% பாசிட்டிவாக மாற்றுறதுக்காகவே இறைவன் வந்திருக்கிறார் ஒரு வயோதிகர் உடலில். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்கள பிரம்மா குமார் குமாரிகள்னு சொல்கிறாங்க. கரெக்ட். இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்கிறோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.